Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தொடர்வோம். விருச்சிக ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற ஆங்கில புத்தாண்டு 2024 எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக வாழ்க்கையில் எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். எந்த விதமான சாதகமான பலன்கள் வந்தாலும் அதை பற்றி பெரிதாக கவலைப்படாமல் அலட்டி கொள்ளாமல் தன்னுடைய வேலையை மட்டுமே பார்ப்பவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். ஒரு நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ஒரு குறிக்கோளாக இருக்கும். இதுதான் இலக்கு, இந்த இலக்கை நோக்கி தான் நம்முடைய பயணம் என்பதில் தெளிவாக இருப்பவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். அதற்கு காரணம் 2-3 காரணம் சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு. விருச்சிக ராசியும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு தான். ரெண்டு வீடு செவ்வாய் பகவானுக்கு. அங்கே நெருப்பாக உயர்ந்து ஜொலிப்பவர் செவ்வாய் பகவான் மேஷ ராசி. இங்கே நீராக பறந்து பயன் தருபவர் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசி. அப்போ நீர் அதனுடைய தளத்தை நோக்கி பாய்ந்து கொண்டே இருப்பது போல உங்களுடைய செயல்களை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள் வெற்றியை நோக்கி. உங்களுக்கு பரவலான ஒரு வெற்றியினை எப்பொழுதுமே செவ்வாய் பகவான் உண்டாக்கி வருவார். இந்த நிலையில் எப்பொழுதுமே நீங்கள் விடாப்பிடியாக ஒரு கிரகத்தை வணங்கி வழிபட்டு வர வேண்டும் என்றால் அது திருச்செந்தூர் முருகனையும் திருத்தணி முருகனையுமாக இருக்கும். தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகளை யாவும் வெற்றியாகும். சரி, இது ஒரு பக்கம். பொதுவாக எல்லா செயல்களையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆண்டு எந்த கிரகம் எந்த விதமான பலன்களை வழங்கிட இருக்கிறார்கள்? ஒரு ஆதாயமான நிலையினை சந்தித்து வந்தவர்கள் நீங்கள். அந்த ஆதாயமான நிலையை பார்க்கின்ற போது ஒரு 7.5 ஆண்டு சனியுடைய காலகட்டம் கடந்து, இந்த ராகு கேதுடைய சங்கடமான பலன்களை கடந்து, இப்ப பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 ஆண்டுகளாக மூன்றாம் இடத்தில் சனி சஞ்சரித்து வந்தார். இந்த 2.5 ஆண்டுகள் எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து நீங்கள் வெளிவந்திருக்கிறீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு, 7.5 சனியின் தாக்கம் முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஒளி வீச ஆரம்பித்திருக்கிறது, முன்னேற்றம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது, முயற்சிகள் வெற்றியாகி வருகிறது. இது ஒரு பக்கம். அந்த சனி பகவான் இப்பொழுது நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இன்னும் ஒரு ஆண்டு காலத்திற்கு சனி பகவான் நான்காம் இடத்தில் தான் சஞ்சரிப்பார். இந்த நான்காம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஒரு இரண்டு விதமான பலன்களை சொல்ல முடியும். ஒன்று, நான்காம் இடம் ஒரு ஜாதகரின் சுகஸ்தானம்.
ஜாதகரின் மாதுஸ்தானம். ஒன்று, நம்முடைய சுகத்திற்கு சங்கடங்கள் உண்டாக வேண்டும். இந்த சுகத்திற்கு சங்கடங்கள் எப்படின்னா, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஓடிக்கிட்டே இருப்போம் பாருங்க. இப்போ சரியா தூங்க முடியாது, வேலைக்கு சாப்பிட முடியாது. இதுதான் சுகத்திற்கு சங்கடம். எதிர்பார்த்த நேரத்தில் வாழ்க்கை துணையோடு பேச முடியாது, எதிர்பார்த்த நேரத்தில் எதையுமே சாதித்துக் கொள்ள முடியாது. நம்முடைய வேலை பூரா வேலை வேலை வேலைன்னு போய்கிட்டே இருக்கும். இதுதான் சுகத்திற்கு பாதிப்பு என்பது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையில் ஏதாகிலும் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று, நம்முடைய உழைப்பு ஓடிக்கிட்டே இருப்போம், நம்ம நேரத்தை சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், எதையும் அனுபவிக்க மாட்டோம், காலம் கடந்து அனுபவிப்போம். அப்போ நம்முடைய சுகம் அடிப்படும், இல்லை தாயாருடைய சுகம் அடிப்படும். இரண்டில் ஏதேனும் ஒரு சங்கடத்தை சனி பகவான் நான்காம் இடத்தை சந்திருக்கின்ற இந்த ஆண்டில் உங்களுக்கு வழங்குவார். அது உங்களுடைய லாபத்தை நோக்கிய பயணமாக கூட இருக்கும். அதற்காக கூட உங்கள் சுகத்தை கெடுத்துக்கொண்டு உழைப்பை நீங்கள் அதிகரித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் இருக்கு, சனி பகவான் மூன்றாம் பார்வை. சனி பகவான் பார்வையில் பலம் பெறுவது இந்த மூன்றாம் இடத்தின் பார்வை, ஆறாம் இடத்தின் பார்வை, 11ஆம் இடத்தின் பார்வை. அப்போ சனி பகவான் மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தின் மீது பதிகிறது. இப்ப எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளித்திடக்கூடிய நிலையினை சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார். உடலில் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாப்பார். வழக்குகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். இப்போ எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறைமுக தொல்லைகளாகட்டும், அலுவலகத்தில், உத்தியோகத்தில், அரசியலில், வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து இனி விடுதலை உண்டாகும். அந்த எதிரிகள் விலகிச் செல்வார்கள். உங்களுடைய பலம் உயர்வதைக் கண்டு அவர்கள் பின்வாங்குவார்கள். இது ஒரு பக்கம். உங்களுடைய ஆரோக்கியம் முதலில் மேம்படும். வழக்குகள் ஏதேனும் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக மாறும். விருச்சிக ராசினருக்கு இது ஒரு யோகமான பலன்கள் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அந்த இடத்தின் மீது சனி பகவானின் பார்வை பதிகிறது. தொழில்ஸ்தானம், செய்து வருகின்ற தொழில், சுய தொழிலாகட்டும், பார்த்து வரும் தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், அனைத்திலும் கவனம் அதிகரிக்க வேண்டும். கவனம் அதிகரித்தால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியும். சனி பகவான் பார்வை உணர்த்துகின்ற பாடம் இது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசிக்கு சனியுடைய பார்வை. ஒரு பக்கம் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, உடம்பில் இருக்கிற சங்கடங்களை எல்லாம் விரட்டி வைப்பார் சொல்றோம். இன்னொரு பக்கம் அவருடைய 10ஆம் பார்வை பார்த்தா ஜென்ம ராசிக்கே வருது. அப்போ ஜென்ம ராசியில் சனி பகவான் பார்வை பதிகின்ற போது சில சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு.
அதிலிருந்து விதிவிலக்கும் உங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் 4ஆம் இட சனி உங்களுடைய சுகத்தை பாதிக்க செய்வார். இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ராகு கேது. ராகு கேதுல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இப்போது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் 2024 முழுவதுமே லாபஸ்தானத்தில் தான் சஞ்சரிப்பார். அப்போ லாபம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டில் இருக்கிறது. கேது பகவான் கொடுப்பதை எவராலும் தடுத்து விட முடியாது. நிழல் சார்ந்த காரியங்களிலும் உங்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். 5ஆம் இடத்தில் ராகு பகவான். ராகு பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது குடும்ப உறவுகளிலும் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். ஒற்றுமையில் சங்கடம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். அதே நேரத்தில் குலதெய்வ அருள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். லாபம் என்பது நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. சனி பகவான் எங்கே சஞ்சரித்தாலும் சரி, அவருடைய பார்வையின் வழியாக லாபமும் இருக்கு. எதிர்ப்புகள் இல்லாத நிலையும் இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கு. இந்த நேரத்தில் ஏப்ரல் 30ஆம் தேதி வரையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் குரு பகவான். ஏப்ரல் 30 வரை அந்த 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொஞ்சம் எதிர்ப்புகளை உண்டாக்கி வந்தாலும் அவருடைய பார்வை இருக்கு பாருங்க, அது உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்தின் மீது 10ஆம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை ஏப்ரல் 30 வரையில் இருக்கிறது. அதனால் செய்து வரும் தொழில், பார்த்து வரும் உத்தியோகம், சுய தொழில் எதுவாக இருந்தாலும் லாபத்தை நோக்கியே செல்லும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தின் மீது குரு பகவான் பார்வை பதிகிறது. வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தின் மீதும் குரு பகவான் பார்வை பதிகிறது. குடும்ப வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். இந்த நிலைப்பாடு ஏப்ரல் 30 வரை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக 5, 7, 9ஆம் இடங்களில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது அபரிமிதமான யோகத்தை வழங்குவார் என்பது பொதுவான விதி. அதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை நேரம் உங்கள் ராசிக்கு பதிய ஆரம்பிக்கும். உங்கள் ராசிக்கு குரு பார்வை மே 1ஆம் தேதியிலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கிறது. அதன் காரணமாக இழந்த செல்வாக்கை எல்லாம் மீட்டெடுக்கின்ற நிலை மே 1ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசினருக்கு உண்டாகிறது. ஒரு புதிய வாழ்க்கை, புதிய சக்தி, புதிய தெளிவு, புதிய நம்பிக்கை, ஒரு கனவுகள் என்று இருந்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக மே 1ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசினருக்கு உண்டாக போகிறது. இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். மே 1ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். வருமானம் என்பது அதிகரிக்க செய்யும். ஒரு பக்கம் சனி பகவானால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பார்வை 11ஆம் இடத்திற்கு பதிகின்ற காரணத்தினால் வருமானம் உச்சமடையும். எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் அடைய முடியும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு.
உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ தைரியமாக, துணிச்சலாக, தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நிலையினையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்க, சனி பகவான் அவங்களுடைய ராசியின் 6ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கின்ற நிலையில், கேது பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாகவே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தகவல், விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது, 6ஆம் இடமான மேஷத்தில் சித்திரை மாதத்தில் சஞ்சரிக்கின்ற போது, 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது, 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு அந்த 4 மாதங்களும் யோகமான மாதங்களாக, உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய மாதங்களாக இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இந்த ஆண்டில் புதியதாக இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலையும் விருச்சிக ராசிக்கு உண்டு. 90 நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் வழங்கிட இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைத்தது நிறைவேறும். உடலில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான், சுகத்திற்கு மட்டும்தான். அப்போ உழைப்பின் காரணமாக நினைத்த நேரத்திற்கு உறங்குவதோ நினைத்த சாப்பிடுவதோ முடியாமல் போகும். மற்ற வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம்.